பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு போகிறவர்கள் போகட்டுமே. பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும், அதுவே எப்போதும் என் மூலதனம் ஆகும். பேரன்புடைய SRI MEDIA TAMIL பார்வையாளர்களே, வணக்கம். மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் கூட நம்முடைய பழைய வரலாற்றை, நல்ல வரலாற்றை அவ்வப்பொழுது எடுத்து சொல்லிக்கொண்டே வருவது என்பது தேசத்திற்கு நாம் செய்யக்கூடிய சேவை, சமூக சேவை. புத்தகங்கள், ஓலைச்சுவடிகள் வருவதற்கு முன்பு நாடு எழுத்தறிவு இல்லாத காலத்தில் நம்முடைய வரலாறு எப்படி பாதுகாக்கப்பட்டது என்றால் செவி வழி செய்தியாகத்தான். இந்த நாட்டில் கோடிக்கணக்கான மக்களுக்கு செவி வழி செய்தியாகத்தான் வரலாறும் செய்திகளும் இலக்கியமும் போய் சேர்ந்தது. கதா காலட்சேபம் என்பார்கள், திண்ணை பள்ளிக்கூடம் என்பார்கள். அப்படி அதற்கு பிறகுதான் ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுக்கள், புத்தகங்கள், எழுத்தறிவு இதெல்லாம் வந்தது. இன்றைக்கும் கூட செவி வழி செய்தியாக கதைகள் மூலமாக, உரையாடல் மூலமாக நம்முடைய பண்பாட்டை, வரலாற்றை, கலைகளை நாம் சொல்லிக்கொண்டே வந்தால் அது இந்த நாட்டிற்கு நாம் செய்யக்கூடிய சேவை. அந்த புண்ணியம் நம்மை வாழ வைக்கும்.
எத்தனையோ விதவிதமான எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், கவிஞர்கள் இருந்தார்கள். நாம் பாரதி, பாரதிதாசன் என்பதைப் போல ஒவ்வொரு துறையிலும் பெரிதாக ஆலமரம் போல, அரச மரம் போல மிகப்பெரிய அளவில் இருப்பவர்களை, விளம்பர வெளிச்சத்தில் ஒளிவட்டத்தில் இருப்பவர்களை மட்டும்தான் நினைத்து கொள்கிறோம். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்து அறிவதே மெய் என்றார்கள். ஆனால் அதையே கவிஞன் எவ்வளவு அழகாக மாற்றி சொன்னான். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம்,
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும்.
அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது என்று எவ்வளவு அழகாக எழுதினார் maruthakasi. mullai malar mele மொய்க்கும் வண்டு போலே என்ற பாடலை எழுதியவர். மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை என்று எழுதினாரே. எவ்வளவுதான் சட்டங்கள் நீதிமன்றங்கள் வந்தாலும், நாட்டில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான நீதி நூல்கள் இருந்தாலும், நியாய தர்மங்கள், பேராசிரியர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள் இருந்தாலும், முனிவர்கள், ரிஷிகள் வாழ்ந்திருந்தாலும், இன்றைக்கும் மனிதனை மனிதன் சாப்பிட்டு கொண்டுதானே இருக்கிறான். இது இருக்கின்ற வரை அந்த பாடல் உயிரோடு இருக்கும். இது இருக்கின்ற வரை maruthakasi உயிரோடு இருப்பார். உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருக்கின்றன, நாடுகள் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய தமிழ் மொழியைப் போல, தமிழ்நாட்டைப் போல விதவிதமான எழுத்தாளர்களும் பேச்சாளர்களும் கலைஞர்களும் பாடலாசிரியர்களும் உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் கிடையாது, வேறு எந்த மொழியிலும் கிடையாது.
அவன் தன்னுடைய காதலியை கொல்லுவதற்காக மலை உச்சிக்கு அழைத்துச் செல்கிறான். மலை உச்சிக்கு அழைத்துச் சென்று அவளை கீழே தள்ளி கொல்லப் போகிறான். அதை எவ்வளவு அழகாக எழுதியிருக்கிறார். இன்ப துன்பம் இல்லாத ஒரு உலகத்திற்கு நீ போகப் போகிறாய். வெற்றி தோல்வி இல்லாத ஒரு உலகத்திற்கு நீ போகப் போகிறாய். சுகதுக்கம் இல்லாத, மேடு பள்ளம் இல்லாத ஒரு உலகத்திற்கு நீ போகப் போகிறாய். வா, என்னோடு வா என்று அழைத்து போகிறான். வாராய் நீ வாராய் என்று பாடல். முடிவிலா மோன நிலையை நீ மலை முடிவில் காணுவாய் வாராய் அங்கே. முடிவிலா மோன நிலையை நீ, அங்கே போனால் முடிவு என்பதே கிடையாது, ஆரம்பம் என்பதும் கிடையாது. அப்படிப்பட்ட உலகம். முடிவிலா மோன நிலையை நீ மலை முடிவில் காணுவாய் வாராய் வாராய் அங்கே வாராய் நீ வாராய் அப்படின்னு இருக்கும். அப்படிப்பட்ட விதவிதமான அற்புதமான கவிஞர்களை நாம் மறந்து விடாமல் கொண்டாட வேண்டும், நினைவு கூற வேண்டும். நாம் நம்முடைய முன்னோர்களை மதித்து போற்றினால்தான் நம்மை நம்முடைய பிள்ளைகள் மதிப்பார்கள், நம்முடைய மாணவர்கள் நம்மை மதிப்பார்கள். அது ஒரு பண்பாடு, அது ஒரு கலாச்சாரம். நம்முடைய பழக்க வழக்கங்களை, பண்பாட்டை, இலக்கியத்தை, சிந்தனைகளை பாடல்களில் வடித்து தந்தார்கள். மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை அழகாக பாடி காட்டினார்கள். எத்தனையோ பாடல்கள் இருக்கின்றன. நினைத்ததை முடிப்பவனில் MGR உக்காக பாடலை எழுதினார். அதில் அவருடைய வாழ்க்கையை, அவருடைய உள்ளத்தை எடுத்து காட்டக்கூடிய வகையில் எழுதினார். பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு போகிறவர்கள் போகட்டுமே. பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் அறிவேன், எது வந்த போதிலும் வரட்டுமே.
என்று அழகாக எழுதியிருப்பார். நன்றி மறவாத நல்ல மனம் போதும், அதுவே எப்போதும் என் மூலதனம் ஆகும். பதவியை, பணத்தை, சொத்து சுகங்களை, வீடு வாசலை மூலதனம் என்று அவர் கருதவில்லை. எதை மூலதனம் என்று சொன்னார்? நன்றி மறவாத நல்ல மனம் போதும், அதுவே எப்பொழுதும் என் மூலதனம் ஆகும் என்றார். அதுதான் அவருடைய பிரம்மாண்டமான வெற்றிக்கு காரணம். அன்றைக்கு அப்படி எழுதக்கூடியவர்கள் இருந்தார்கள், அப்படி எழுதியதை மதிக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள், அந்த தலைவனை பின்பற்றக்கூடியவர்கள் இருந்தார்கள். அதனால்தான் அந்த காலம் பொற்காலமாக அமைந்தது. ஆம், வீரர்களுக்கு, செயல் வீரர்களுக்கு, மாமனிதர்களுக்கு நன்றி மறவாத நல்ல உள்ளம்தான் மூலதனம். இதை அழகாக சொன்னார் maruthakasi.